இந்த திண்டுக்கல் மக்களவை தொகுதிக்கு சில சாதனைகளை நம்ம செஞ்சிருக்கிறோம். கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் ரூபாய் 200 கோடி மதிப்பில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்கு கொண்டு வரப்பட்டது. முந்தைய அடிமை ஆட்சியில இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படவில்லை. கழக அரசு அமைந்ததும் நம்முடைய தலைவர் அவர்கள் உத்தரவின் பேரில் ரூபாய் 214 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்தில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டம் விரிவுபடுத்தப்பட உள்ளது. அதேபோல் கொடைக்கானலில் சுமார் 20 ஏக்கர் பரப்பளவில் தேசிய அளவிலான கூட்டுறவு மேலாண்மை படிப்பு மற்றும் ஆராய்ச்சி பயிற்சி மையம் அமைக்கப்பட உள்ளது. ஆத்தூர்ல கூட்டுறவுத்துறையின் மூலம் கடந்த ஆண்டு கலை அறிவியல் கல்லூரி திறக்கப்பட்டுள்ளது. ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட 4 இடங்களில் கலை அறிவியல் கல்லூரிகள் திறக்கப்பட உள்ளன. பழனி முருகன் மலைக்கோவிலில் சாமி தரிசனம் செய்ய 1,13,00,000 மதிப்பீட்டில் 3 மின் இழுவை ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதெல்லாம் திண்டுக்கல்ல 45 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன, விரைவில் திறக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பகுதிக்கு நம்முடைய வாக்குறுதிகள், திண்டுக்கல்னாலே பூட்டு தான். எனவே பூட்டு தொழிலில் ஈடுபடுவோர் நலன் காக்க நடவடிக்கை எடுக்கப்படும். கொடைக்கானலுக்கு மாற்றுப்பாதை ஏற்படுத்தப்படும். காந்தி கிராம பல்கலைக்கழகத்தில் அனைவரும் சேர்ந்து படிக்க CUET cute தேர்வு ரத்து செய்யப்படும். பச்சையாறு அணை அமைக்கப்படும். காவேரி ஆற்று நீரை பைப் லைன் மூலம் கொண்டு வந்து ஆத்தூர், ஒட்டஞ்சத்திரம் என மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு தண்ணீர் கொடுக்கப்படும். வரதமா நதியிலிருந்து வெளியேறும் உபரி நீரை வேடசந்தூரில் உள்ள பல்வேறு ஏரிகளுக்கு கொண்டு செல்வதற்கான திட்டம் விரைந்து முடிக்கப்படும். வைகை அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டு நிலக்கோட்டை வட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்படும். சின்னாலப்பட்டியை சுற்றி ஜவுளி தொழில் ஈடுபடும் மக்கள் வசதிக்காக ரயில் நிலையம் அமைக்கப்படும். நெசவாளர்கள் நலன் காக்கப்படும். திண்டுக்கல் சபரிமலை இடையே ரயில் சேவை அமைக்க ஆராயப்படும். திண்டுக்கல்லிலிருந்து சென்னைக்கு தனி ரயில் வசதி ஏற்படுத்திட பரிசீலிக்கப்படும். இதெல்லாம் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகள். இதெல்லாம் செய்வார்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடறேம்மா. நம்முடைய NarendraModi அவர்கள் கடந்த 10 நாட்களாக இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் போற இடத்துல எல்லாம் பேசுறது நம்முடைய தலைவரை பற்றியும் என்னை பற்றியும் தான். என்ன சொல்றாரு? தமிழகத்தில் நடப்பது கலைஞருடைய குடும்ப ஆட்சி அப்படின்றார். ஆமா, நான் சொல்றேன், இங்க நடப்பது கலைஞருடைய குடும்ப ஆட்சி தான். இங்க ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே கலைஞருடைய குடும்பம் தான். இங்க நடப்பது குடும்ப ஆட்சி தான். அவர் சொல்றாரு, நேற்று கூட பேசியிருக்கிறாரு, திமுக காரங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு அப்படின்னு. ஆமா, எங்களுக்கு தூக்கம் போயிடுச்சு. உங்களை ஆட்சியை விட்டு அகற்றுற வரைக்கும் நாங்க தூங்க போறதில்ல, தூங்க மாட்டோம். நீங்க உங்களை தூங்குற வைக்கிற வரைக்கும், உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு நீங்க தூங்குற வரைக்கும் நாங்க தூங்க மாட்டோம். இதை நான் இங்க உங்க திண்டுக்கல்ல தைரியத்தோட சொல்றேன். காப்பாத்திடுவீங்கல்ல? நிச்சயம் செய்வீங்கல்ல?
வருகின்ற ஒரு பக்கம் ரெண்டே பேர் தாம்மா. ஒரு பக்கம் பாசிச மோடி, பாசிச 28 பைசா, 28 காசு. இன்னொரு பக்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா இல்ல 28 பைசாவான்னு மோதி பார்த்துடலாமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை ஜெயிக்க வச்சிருவீங்களா? நம்முடைய மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நீங்க நம்ம நினைக்கிற யாரும், நம்ம தலைவர் யாரை சொல்றாரோ, நீங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க யாரை நினைக்கிறீங்களோ அவர் தான் அடுத்த பிரதமராக உட்காரணும்னா அடுத்த 30 நாள் நாம் அனைவரும் களத்தில் இறங்கி இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். செய்வீங்களா? வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. ஜூன் 3ஆம் தேதி என்ன? யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? 100வது பிறந்த நாள். கலைஞருக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு பரிசு நம்மளால கொடுக்க முடியுமா? என்ன பரிசு கொடுக்க போறோம்? சாதாரண வெற்றி கொடுப்போமா? சென்ற முறை 39க்கு 38, இந்த முறை 40க்கு 40 வெற்றியை கொடுத்து இதுதான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நாம் 100வது பிறந்த நாளில் கொடுக்கக்கூடிய உண்மையான ஆத்மார்த்தமான பரிசு. பண்ணிடுவோமா? நிச்சயம் செய்வீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா கலைஞர் தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். சுத்தியல் அறிவிப்பாளர் அண்ணன் சச்சிதானந்தம் அவர்களை மிக லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய குரலாக அவர் அங்க எதிரொலிப்பார் என்று கூறிக்கொண்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பை அளித்த அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.